திருச்சந்த விருத்தத்தின் நூற்றி இருபது பாசுரங்களையும் கொஞ்சம் பொருளோடு பார்த்தோம். நூற்றி இருபது பாசுரங்களையும் சேவிப்பதில் சிரமம் இருந்தால் இப்பொழுது நாம் சேவிக்கும் இருபத்தி ஓரு பாசுரங்களையாவது சேவித்து நாம் அனுபவிக்கலாம். ஆரம்பிக்கிறேன். பூணிலாய ஐந்துமாய் புனற்கண் நின்ற நான்குமாய் தீனிலாய மூன்றுமாய் சிறந்த கால் இரண்டுமாய் மீனிலாயதொன்றுமாய் வேறு வேறு தன்மையாய் நீனிலாய வண்ணம் நின்னை யார் நினைக்க வல்லரே. ஒன்றிரண்டு மூர்த்தியாய் உறக்கமோடுணர்ச்சியாய் ஒன்றிரண்டு காலமாகி வேலை ஞானம் ஆயினாய் ஒன்றிரண்டு தீயுமாகி ஆயன் ஆயமாயனே ஒன்றிரண்டு கண்ணினானும் உன்னையேத்த வல்லனே. சொல்லினால் தொடர்ச்சி நீ சொல்லப்படும் பொருளும் நீ சொல்லினால் சொல்லப்படாது தோன்றுகின்ற சோதினி சொல்லினால் படைக்க நீ படைக்க வந்து தோன்றினார் சொல்லினால் சுருங்கனின் குணங்கள் சொல்ல வல்லரே. ஏகமூர்த்தி மூன்று மூர்த்தி நான்கு மூர்த்தி நன்மை சேர் போகமூர்த்தி புண்ணியத்தின் மூர்த்தி எண்ணில் மூர்த்தியாய் நாகமூர்த்தி சயனமாய் நலங்கடல் கிடந்து மேல் ஆகமூர்த்தி ஆய வண்ணம் என்கொல் ஆதிதேவனே. பண்டும் இன்றும் மேலுமாய் ஓர் பாலனாகி ஞாலம் ஏழு உண்டு வண்டி ஆலிலை துயின்ற ஆதிதேவனே. வண்டு கிண்டு தந்துழாய் அலங்கலாய் கலந்த சீர் புண்டரீக பாவை சேர்வும் மார்பூமிநாதனே. பரத்திலும் பரத்தையாதி பௌவ நீர் அணை கடந் கிடந்து உரத்திலும் பொருத்தி தன்னை வைத்துகந்ததன்றியம் நரத்திலும் பிறத்திநாத ஞானமூர்த்தி ஆகினாய். ஒருத்தரும் நினாது தன்மை இன்னதென்ன வல்லனே. காலநேமி காலனே கணக்கில்லாத கீர்த்தியாய் ஞாலமேழும் உண்டு பண்டோர் பாலனானவாய் பண்பனே. வேலை வேவ வில் விளைத்த வில் சினத்த வீரனின் பாலராய பத்தர் சித்தம் முத்தி செய்யும் மூர்த்தியே.
வெற்பெடுத்து வேலை நீர் கலக்கினாய் அதன்றியும் வெற்பெடுத்து வேலை நீர் வரம்பு கட்டி வேலை சூழ் வெற்பெடுத்த இஞ்சி சூழ் இலங்கை கட்டழித்த நீ வெற்பெடுத்து மாறி காத்த மேக வண்ணன் அல்லையே. கொண்டை கொண்ட கோதை மீது தேன் உலாவு கூனி கூன் உண்டை கொண்ட ரங்க ஓட்டி உள்மகிழ்ந்த நாதனூர் நண்டை உண்டு நாரை பாய வாழை பாய நீலமே அண்டை கொண்டு கெண்டை மேவும் அந்த நீர் அரங்கமே. வெண்திரை கருங்கடல் சிவந்து வேவ முன்னோர் நாள் திண்டிரல் சிலைக்கை வாழி விட்ட வீரர் சேருமூர் எண் திசை கணங்களும் இறைஞ்சு ஆடு தீர்த்த நீர் வண்டிரைத்த சோலை வேலி மன்னு சீர் அரங்கமே. நடந்த கால்கள் நொந்தவோ நடுங்க ஞாலம் ஏனமாய் இடந்தமை குலுங்கவோ விலங்கு மால் வரைச்சுரம் கடந்த கால் பரந்த காவிரி கரை குடந்தையுள் கிடந்தவாறெழுந்திருந்து பேசுவாழி கேசனே. கரண்ட மாடு பொய்கையுள் கரும்பனை பெரும்பழம் புரண்டு வீழ வாழைப்பாய்க் குறுங்குடி நெடுந்தகாய் திரண்ட தோள் இரணியன் சினங்கொள் ஆகம் ஒன்றையும் இரண்டு கூறு செய்துகந்த சிங்கம் என்பதுன்னையே. நின்றதெந்தை ஊரகத்திருந்ததெந்தை பாடகத்து அன்று வெஃகணை கிடந்ததென்னிரா உன்னலாம். அன்று நான் பிறந்திலேன் பிறந்த பின் மறந்திலேன் நின்றதும் இருந்ததும் கிடந்ததும் என் நெஞ்சுளே. நிற்பதும் ஓர் வெற்பகத்து இருப்பும் பின் கிடப்பதும் நற்பெரும் திரைக்கடலுள் நான் இல்லாத முன்னெல்லாம். அற்புதன் அனந்த சயனன் ஆதிபூதன் மாதவன் நிற்பதும் இருப்பதும் கிடப்பதும் என் நெஞ்சுளே. இன்று சாதல் நின்று சாதல் அன்றி யாரும் வையகத்து ஒன்றினின்றி வாழ்தல் இன்மை கண்டும் நீசர் என்கொலோ. அன்று பார் அளந்த பாத போதை ஒன்றி வானில் மேல் சென்று சேன்று தேவராய் இருக்கிலாத வண்ணமே.
எட்டும் எட்டும் எட்டுமாய் ஓர் ஏழும் ஏழும் ஏழுமாய் எட்டும் மூன்றும் ஒன்று ஆகி நின்ற ஆதி தேவனை எட்டினாய பேதமோடிரஞ்சி நின்றவன் பெயர் எட்டெழுத்தும் ஓதுவார்கள் வல்லர் வானம் ஆளவே. சோர்விலாத காதலால் தொடக்க ராமனத்தராய் நீரராவணைக் கிடந்த நின்மலன் நலங்கழல் ஆர்வமோடிரஞ்சி நின்னவன் பெயர் எட்டெழுத்தும் வாரமாக ஓதுவார்கள் வல்லர் வானம் ஆளவே. கடைந்த பார்க்கடல் கிடந்து கால நேமியைக் கடிந்து உடைந்த வாலி தந்தனக்குதவ வந்து ராமனாய் மிடைந்த ஏழ் மரங்களும் அடங்க எய்து வேங்கடம் அடைந்த பால பாதமே அடைந்து நாளும் உய்மினே. ஊனில் மேய ஆவினி உறக்கமோடுணர்ச்சினி ஆனில் மேய ஐந்தும் நீ அவற்றுள் நின்ற தூய்மை நீ வானினோடு மண்ணும் நீ வளங்கடல் பயனும் நீ யானும் நீ அதன்றி எம்பிரானும் நீ இராமனே. திருக்கலந்து சேருமார்ப தேவ தேவ தேவனே. இரு கலந்த வேத நீதி ஆகி நின்ற நிர்மலா கருக்கலந்த காளமேக மேனியாய நின்பயர் உருக்கலந்துழிவிலாதுரைக்குமாருரை செய்ய. அத்தனாகி அன்னையாகி ஆளும் எம்பிரானுமாய் ஒத்தவாத பல்பிறப்பொழித்து நம்மை ஆட்கொள்வான். முத்தனார் முகுந்தனார் புகுந்து நம்முள் மேவினார் எத்தினால் இடர்கடல் கிடத்தி ஏழை நெஞ்சமே. திருமழிங்க திருமழிசை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.